வணக்கம். இந்த வீடியோவில் Quinoa வச்சுட்டு ஒரு தால் கிச்சடி தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு ஹாஃப் கப் Quinoa எடுத்துக்கிறோம். இந்த கீன்வாவில் மேல் லேயரில் லைட்டாக அந்த கசப்புத்தன்மை இருக்கும். அதுக்காக நம்ம இதை என்ன பண்ணுறோன்னா இதை ஊற வச்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் தண்ணி முழுகிற அளவு ஊற்றிட்டு இதை அப்படியே எடுத்து தனியாக வச்சிடறோம். ஒரு 5 to 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி கையில் நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டுட்டு அதை வாஷ் பண்ணி எடுத்துக்கிறோம். முதல் தடவை வாஷ் பண்ணும்போது இந்த அளவுக்கு தண்ணி அழுக்காக இருக்குது. தண்ணி க்ளீன் ஆகுற வரைக்கும் நாம் திரும்ப திரும்ப நல்லா கையிலேயே நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு நம்ம இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கிறோம். இது மாதிரி நான் 4 முறை இதை கழுவி விட்டேன். கழுவினதுக்கப்புறம் அந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டு இதை அப்படியே ஒரு ஃபில்டரில் நம்ம இதை தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். அவ்வளோதான், இது அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி பண்ணிட்டா நம்மளுக்கு கொஞ்சம் கூட கசப்பு தன்மையே இருக்காது இந்த கீன்வாவில். அடுத்ததாக அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கிறோம். வச்சுட்டு நீங்கள் நார்மல் பேனில் வேணாலும் செய்யலாம். நான் இன்றைக்கி குக்கரில் யூஸ் பண்ணி செய்கிறேன். இது குக்கரில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கிறோம். இது கூட துருவன இஞ்சி ஒரு ஹாஃப் துண்டு இஞ்சி எடுத்துகிட்டு துருவன இஞ்சியை போட்டுட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் போட்டுக்கிறோம். போட்டுட்டு ஒரே ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் போட்டுட்டு ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கிறோம். வணக்கி விட்டுட்டு இது கூட கட் பண்ண ஒரே ஒரு கேரட்டு, ஒரு 7 பீன்ஸை நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் கழுவி வச்சுட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பச்சை பட்டாணி இருக்குது இல்லைங்களா, அந்த பச்சை பட்டாணியும் நான் இது கூட போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் நான் ஒரு அரை கை அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் இது கூட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஹாஃப் கப் நம்ம Quinoa எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு 1 கப் தண்ணி, இந்த பாசிப்பருப்புக்கு கொஞ்சமாக ஒரு 1/4 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு நல்லா குழைய வேண்டாம் அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக கூட நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வாசத்துக்கு கருவேப்பிலை போட்டுட்டு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வடிகட்டி வச்சுருக்க கீன்வாவையும் போட்டுட்டு கொத்தமல்லி தழை போட்டுட்டு இதை மூடி வச்சிடும். மூடி வச்சுட்டு ஆவி வந்ததுக்கப்புறம் வெயிட் போடுங்க. ஏன்னா அதில் குக்கரில் ஏதாவது அந்த ஓட்டையில் சாதம், சீரகம் அந்த மாதிரி அடைச்சிருந்தா அந்த ப்ரெஷருக்கு வெளியே வந்துடும். அதனால எப்பயுமே ஆவி வந்ததுக்கப்புறம் வெயிட் போடுங்க. வெயிட் போட்டதுக்கப்புறம் இது ஹை ஃப்ளேமில் ஒரே ஒரு சத்தம் வரட்டும். அதுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு 5 to 7 நிமிஷத்துக்கு அப்புறம் ஆஃப் பண்ணி விட்டுட்டு அடுப்பை நல்லா சத்தம் போனதுக்கப்புறம் எடுத்துட்டா நம்மளோட சூப்பரான Quinoa தால் கிச்சடி ரெடி. இது நான் குழைய வேணுங்கிறதுக்காக கொஞ்சம் சேர்த்து தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் கம்மியாக கூட ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான Quinoa dal khichdi ready. Thank you.